அதுபோல் பிறந்த நாள் அப்போ ஏன் விருந்து வைக்கிறாங்க? பிறந்த நாளுக்கு அல்லது திருமண சடங்கு வந்தவங்களுக்கு விருந்து வைக்கிறாங்க. ஆடம்பரமாக திருமணம் நடத்துவதை நாம் அது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் வந்து ஒரு எளிமையாக திருமணம் நடத்தினாலும் நம்ம வந்திருக்கவங்க ஒரு திருமணத்துக்கு வந்தவங்களுக்கு விருந்து வைப்பாங்க, வைக்க தான் செய்வாங்க. அது மாதிரி ஏன் விருந்து வைக்கிறாங்க? இது போல் நிகழ்ச்சிகளில் ஒரு திருமண நிகழ்ச்சிகள், உதாரணத்துக்கு நம்ம ஒரு திருமண நிகழ்ச்சி அல்லது பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு விருந்து ஏன் வைக்கிறார்கள்? வெறுமனே எதுவும் கொடுக்காம திருமண வாழ்த்தை மட்டும் சொல்லிவிட்டு போனால் என்ன நடக்கும்? விருந்து கொடுக்கும்போது எல்லோருக்குமே விருந்து கொடுத்தவர் மீது ஒரு விசுவாசம் ஏற்பட்டு விடுகிறது. உணவு கொடுத்தால் விசுவாசம் ஏற்படுவது வந்து எல்லா உயிர்களுக்குமே ஏற்படும். ஒரு சிங்கத்துக்கு கூட தொடர்ச்சியாக உணவு கொடுத்துக்கிட்டு இருந்தால் அது நம்ம மேலே விசுவாசம் ஏற்பட்டு அது நம்மை கடிக்காது, நம்மிடம் தோழமையோடு பழகும். அது எந்த உயிரினத்துக்காக இருந்தாலும் சரி. அது மாதிரி மனித உயிர்களுக்கும் ஒரு இப்போ வந்து ஒரு திருமண நிகழ்ச்சி நடக்குது, 100 பேர் வர்றாங்க அந்த திருமண நிகழ்ச்சிக்கு. அப்போ அந்த 100 பேரும் அந்த மணமக்களை பாராட்ட வேண்டும் அல்லது வாழ்த்த வேண்டும். வாழ்த்து நீடூழி வாழ வேண்டும் என வாழ்த்த வேண்டும். அப்போ அதுக்கு என்ன தேவை அப்படின்னா, நீங்கள் விருந்து வைக்காமல் அவங்க வாழ்த்த மாட்டாங்க. விருந்து வைக்கலைன்னா ஒவ்வொருத்தரும் மனசுக்குள்ளே ஒவ்வொன்று நினைப்பாங்க. அதாவது இந்த இந்த இது நீடூழி வாழ வேண்டும் என்கிற அந்த வாழ்த்து வந்து மனசுலேருந்து வராது. அதனால் எல்லாத்துக்கும் விருந்து வைக்கும்போது அந்த அந்த திருமண நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அனைவருக்கும் அந்த திருமணத்தை நடத்துகிற குடும்பத்தினர் மீது ஒரு விசுவாசம் ஏற்படும். அந்த விசுவாசத்தினை அடிப்படையாக கொண்டு அனைவருமே வந்து, அதாவது விருந்து சாப்பிட்ட அனைவருமே வந்து அந்த திருமண நிகழ்ச்சிக்கு வருகை தந்தவர்களை வாழ்த்துவார்கள். அந்த விசுவாச உணர்வை ஏற்படுத்தி அன்புடன் வாழ்த்துவார்கள். இந்த திருமண தம்பதி நீடூடி வாழ வேண்டும் என்று. அதற்காகத்தான் விருந்து வைக்கிறார்கள். ஒரு வீட்டுக்கு போகிறோம், அங்கே போகிறோம்னா நமக்கு வந்து ஏதாவது நாமளும் ஏதாவது வாங்கி கொடுக்கணும், கொண்டு போகணும். அதாவது அந்த அப்போது அன்பு வந்து பரஸ்பரம் நாம் ஒரு பக்கத்துலேருந்து வர்றது மட்டும் கிடையாது, நாமளும் கொடுக்கணும், அவங்களும் கொடுக்கணும். அது மாதிரி விருந்தினர் வீட்டுக்கு போகிறோம், நாம் ஏதாவது வாங்கிட்டு போகிறோம், அதே மாதிரி அவங்களும் நமக்கு ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. அப்போ நம்ம வாங்கிட்டு போகிறதுனால அவங்களுக்கு நம்ம மேலே விசுவாசம் ஏற்படும். அவன் அந்த வீட்டுக்கு போனோன்னா அவங்க நமக்கு டீ கொடுப்பாங்க அல்லது ஏதாவது சாப்பிட சொல்லுவாங்க. அப்போ அவங்க கொடுக்குற உணவை நாம் சாப்பிட்ற மூலமாக அவங்க மேலே நமக்கு ஒரு விசுவாசம் ஏற்படும். இப்படி அந்த விசுவாசம் என்பது சமநிலை சமன்படுத்தப்படும், ஒரு சமப்படுத்தப்படும். கடன் வந்து இருக்காது. இப்போ ஒருத்தர் மட்டும் உணவு கொடுக்குறாரு, இன்னொருத்தர் கொடுக்கல அப்படிங்கும்போது அது ஒரு கடனாகிவிடும். அந்த கடனை ஒரு மனசில் ஒரு குறையாக இருக்கும். அப்போ நான் அவரும் கொடுத்தாரு, நாமளும் கொடுத்தோம், அது சரியாக போச்சு. அந்த அன்பு வந்து அங்கு அன்பு என்பது கடனாக இல்லை, விசுவாசம் என்பது கடனாக இல்லை என்பதாக அது அமைந்து விடுகிறது.